திருச்சிற்றம்பலம். நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, தில்லை வாழ அந்த நர்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன். திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, ஆம், ஆடுகின்றோம். ஆனால் இது பொருட்கூத்து, பொருளுக்காக, மாயப்பொருளுக்காக ஆடுகின்ற கூத்து. ஆனால் தில்லை பொன்னம்பலத்தில் ஆடுகின்ற கூத்து மெய்ப்பொருட்கூத்து, அருள் கூத்து. திருமந்திரம் திருக்கூத்து தரிசனத்தில் சிற்பரஞ்சோதி சிவானந்த கூத்தனை, சொற்பதமாம் அந்த சுந்தர கூத்தனை, பொற்பதி கூத்தனை, பொன்தில்லை கூத்தனை, அற்புத கூத்தனை ஆறறிவாரே. அதனால் அது அற்புத கூத்து. ஆனால் நாம ஆடுறோம் பாருங்க ஒரு கூத்து, தெருக்கூத்து அப்படிதான் சொல்லணும், சரிங்களா? அப்போது அவர் அருள் திருவிளையாடலை ஆடுகின்றார். யார் பொருட்டு ஆடுகின்றார் என்று சொன்னால், நல்ல சிறந்த அடியார்கள் பொருட்டு அவருக்கு முத்தி கொடுப்பதற்கு முன்பு அவர் ஆடுகின்றார். என்னுடைய அடியான் இப்படிப்பட்டவன் என்று இந்த உலகத்துக்கு காட்டுகின்றதற்காக ஆடுகின்றார். அப்படி அவர் ஆடிய திருவிளையாடல்களில் தான் நம்முடைய நாயன்மார்களுடைய வரலாறுகளை எல்லாம் தெரிந்து கொள்கின்றோம். நாயன்மார்கள் என்றால் பெருந்தலைவர்கள், தலைவர்கள் என்று பொருள். அவர்கள் எல்லோரும் பெருந்தலைவர்கள். பெருந்தலைவர் யார்? தலைவருக்கெல்லாம் தலைவர் யார்? சிவபெருமான். அந்த சிவபெருமானையே நினைந்து வாழ்ந்தவர்கள், மறந்தும் புறம் தொழாதவர்கள், சிவனையே நினைந்து சிவனையே சிந்தித்து சிவன் நாமத்தையே மகிழ்ந்து ஓதி இருந்து சிவமாகவே வாழ்ந்து சித்தமல மறுத்து சிவமாக்கு தன்னை இந்த உலகத்திலே வாழுங்காலத்திலே ஜீவன் முத்தராக திகழ்ந்தவர்கள் தான் நாயன்மார்கள். வாழ் அந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன் என்று பன்மையில் சொல்லாததினாலும், அந்தணர் என்ற ஒரு சொல் ஒருமையையும் பன்மையும் குறிப்பதினாலும் தில்லைவாழ் அந்தணர்கள் 3000 தில்லைவாழ் அந்தணர்கள் என்று தெய்வச்சேகர பாடி கொடுத்ததை நாம் எடுத்துக்கொண்டோம். ஆனால் சூசகமாக நாம் ஒன்று நினைந்து கொள்ள வேண்டும். நாயன்மாருடைய வரிசையில முதலிலே வைத்தவர் நாம் திருநீலகண்டத்து குயவனார் என்கின்றோம். ஆனால் கொஞ்சம் சற்று ஆழமாக சிந்தித்து பார்த்தால் யார் அந்தணர்கள்?
அறவோர் அந்தனர் மற்ற உயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலார் என்று திருவள்ளுவர் சொல்லுகின்றார். சிவனையே சிந்தித்து வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் மறந்தும் புறந்தொழார்கள் அந்தணர்கள் என்று திருமந்திரத்தில் சொல்லுகின்றார். எனவே சிவனையே நினைந்து நீங்கள் திருவாசகம் படிச்சிங்களா தெரியும், சிவன் கிட்ட வேறு எதுவுமே கேட்கல. திருவெம்பாவையில் ஒரே ஒரு இடத்துல மட்டும் பெண்களுக்காக ஒரு நல்ல கணவன் வர வேண்டும், அவன் சிவனடியாராக இருக்க வேண்டும் அப்படின்னு தான் சிவானுபூதிமான்களாக திகழ்கின்ற பெண்களும் திகழ்ந்து நல்ல குழந்தைகளை, அறிவார்ந்த குழந்தைகளை இந்த சமுதாயத்திற்கு கொடுப்பார்கள் என்று பெண்களிடத்திலே மட்டும் அன்னவரேயும் கணவர் ஆவார் அவர் வந்து சொன்ன பரிசை தொழும்பாய் பணி செய்யும் கங்கை நண்பர் அல்லால் தோல் சேரற்க அப்படின்லாம் சொல்வார். சரிங்களா? எதுக்காக இதை சொல்கிறேன்னா, அந்த தில்லைவாழந்தனர் 3000 பேர் இருந்தாலும் அவர்கள் முதன்மையாக அம்மையப்பரோட திருமஞ்சனம் செய்யும்பொழுது யாருக்கும் சேர்த்து திருமஞ்சனம் செய்வாங்க. அவருடைய திருவடியில் இவங்க வச்சு செய்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் அவருடைய திருவடியில் யார் இருக்காங்கன்னா முதல்ல அந்தனராக மாணிக்கவாசக பெருமான் இருக்கார். எனவே அந்த முதல் அடியை 3000 அந்தணர்களையும் குறிக்கும். அந்த அந்தணர்களுக்கெல்லாம் இந்த உலகத்திலே எப்படி வாழ வேண்டும், அந்தணனாவதும் காட்டி வந்தாண்டாய். ஒன்றே குலம் ஒருவனே தேவனாக இருந்தாலும் குலம் என்பது வெவ்வேறு தொழில்களை செய்கின்ற குலம் இருப்பதாலும் இங்கே நாம் எல்லாம் பிறந்தது எதற்காக என்று சொன்னால் ஒரே தொழில், அன்பு செய்கின்ற தொழில். நாளே ஆண்டவனை ஈர்த்து கொண்டு ஆண்டவனையே கன்றுக்குட்டியாக்கி தான் தாய் பசுவாகி மாணிக்க வாசகம் என்கின்ற திருவாசகம் என்ற பாலை இறைவனே எழுதி கொண்டார் என்று சொன்னால், இங்கே கன்றாக சிவபெருமானும் தாய் பசுவாக மாணிக்க வாசக பெருமானும் கற்றாவின் மனம் போல கசிந்து உருகினார். சிவன் வந்து எழுதினார் திருவாசகத்தை. என்ன நண்பர்களே, சரியா? அப்போ தில்லைவாந்தனர் என்பதை நாம் மாணிக்க வாசகர் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஏன் அதை தெய்வ சேக்கிழார் காட்டவில்லை என்று நீங்கள் உடனே ஒரு கேள்வி கேட்பீர்கள். மறைபொருள் அவருடைய பெயரை சொல்லவே கூடாது. நாமெல்லாம் மாணிக்க வாசகர் மாணிக்க வாசகர் சொல்றோம். அழுது அடி அடைந்த அன்பன் தான் சொல்லுவாங்க. சரிங்களா? இறைவன் திருவாயாலே திருநாவினாலே மாணிக்க வாசகர் என்ற திருநாமத்தை அளித்தார். என இறைவனே அளித்த திருநாமத்தை நமக்கு சொல்ல தகுதி இல்லை என்று சில பெரிய அடியார்கள் நினைத்து திருவாசகனார், வாதவூர் அடிகள், அழுது அடி அடைந்த அன்பன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. தில்லைவாழ் அந்தணர் என்பதை தில்லையிலே நாதமயமாக சேர்ந்த அந்தணர் யார்? ஒருத்தர் தானே.
சரிங்களா? அது மட்டும் இல்லை, குலம் என்பது தேவையில்லை, அன்பு செய்தாலே அந்தணராகலாம். அன்பின் முதிர்ச்சி அருள், அருளின் முதிர்ச்சி அறிவு, பேரறிவோடு சேரும் அறிவு, அந்த அறிவினுடைய முதிர்ச்சி தெளிவு, தெளிவினுடைய பெரிய நிலைதான் பேரின்பம், ஜீவன் முத்தி நிலை. முத்தி என்னும் உலகத்துக்கு செல்லக்கூடிய வழி இதுவே ஆகும். எனவே அப்படி நமக்கெல்லாம் கொடுத்து விட்டு என்றும் நம்மிடையே திருவாசகமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தில்லை வாழ் அந்தணர் ஒருவரே, அவருடைய தலைமையின் கீழுன்னா மற்றவர் இருக்கலாம். அதோட அடின்னு ஒத்துக்க முடியல, கொஞ்சம் அச்சமாகவும் இருக்கு. ஏன்னா அவர் மாணிக்க வாசகத்தை பாடியிருக்கார், திருவாசகத்தை பாடி கொடுத்துட்டு போனார். அந்தணன் ஆக்கினார். சிவன் என யானும் தேறினன் காண்க, புவனியில் சேவடி தீண்டினன் காண்க எல்லாம் சொல்றார். மொழிக்கெல்லாம் தாய் தந்தையாக இருக்கிறது தமிழ் தான். அது நல்லா எழுதி வச்சுங்க. தமிழை ஒருத்தராலே அழிக்க முடியாது. ஏன்னா தமிழ் தெய்வத்தமிழ், தெய்வ மொழி. காற்றுல இருக்கிற தமிழ், காற்றை வாயிலேருந்து வெளியே விட்டாலே வரக்கூடிய முதல் அகரம் தமிழ். அதில் அகரம் இல்லாமல் ஒரு சொல்லு தோன்றத்துக்கு வாய்ப்பே இல்லை. அதனால் தமிழ்ன்றது தெய்வத்தமிழ். அதை சில பேர் எப்படி என்ன அப்படி பண்ண என்னமோ பண்ணுறாங்க. இவங்கெல்லாம் ஒரு சில நூற்றாண்டுகள் தான் வாழ்வாங்க. சில நூற்றாண்டுகளில் வரலாறு மாறும். பெருமானுக்கு இன்னும் ஒரு நொடி பொழுதே வந்திருக்காது. நம்முடைய பல நூற்றாண்டு காலம் வந்தால் தான் பெருமானுக்கு ஒரு நொடி. அல்லது ஒரு நொடி பொழுது வருகின்ற காலம் வரையில் இப்படி தான் இருக்கும். தமிழ் தான் கோலோச்சும், சைவம் தான் இந்த உலகத்தை ஆளும். ஆனால் உலகெல்லாம் சிவரம் ஆகுவது திண்ணம். தெய்வ நலமே மிகச் சிறந்த நலம் என்று கருதி வாழ்ந்தவர் திருநீலகண்ட குயவனார். யாருக்குமே குலத்தை சொல்லலை, ரெண்டு நாயன்மாருக்கு மட்டும் குலத்தை சொன்னார். சரியா? திருநீலகண்டத்து குயவனார், திருநீலகண்டத்து பாணனார்னு சொல்லி ரெண்டு குலத்தை மட்டும் சொன்னார். ஏன்னா ரெண்டும் ஒரே பெயர் வர்றதுனால அதோடைய வேறுபாடு தெரியணுன்றதுக்காக, யாரும் குழம்பிடக்கூடாதுன்றதுக்காக நமக்கு இந்த மாதிரி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கொடுத்துட்டு போயிருக்கார் நம்பியார் பெருமான். எனவே அப்படி செம்மையாக வாழ்க்கை நடத்தி வந்தார். அப்படி செம்மை நலமோடு சிவனோடு வாழ்க்கை நடத்தி வந்த அவர் நாடி வடும் அடியவர்களுக்கெல்லாம் ஓடு அளித்து வாழ்ந்தார். திருவோடு செஞ்சு கொடுப்பார் அழகா. நீ திருவோடு எடுத்தவங்களே பார்த்தாலே சில பேர் வந்து அச்சப்படுறாங்க, ஒதுங்கி போகிறோம். இதெல்லாம் எவ்வளோ தவறு தெரியுங்களா? ஒரு நல்ல யோகி இருந்தால் அந்த நாடு சுபிட்சமாக இருக்கும், மும்மாறி மழை பொழியும். அதனால் அந்தணர்களை, அதாவது ஞானிகளை அல்லது சன்னியாசிகளை, துறவரத்தில் இருப்பவர்களை போற்ற வேண்டும். அது இல்லறத்தானின் கடமை என்று திருவள்ளுவர் கூட வலியுறுத்தியிருக்கின்றார். அப்படி எல்லோருக்கும் ஓடு செய்து கொடுப்பார், திருவோடு செய்து கொடுப்பார். அவருடைய இல்லற வாழ்வு இனிது நடைபெற்றது.
ஒரு நாள் நாயனார் வாழ்விலே ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. என்னவென்றால், அது விதியினாலே நிகழ்ந்தது என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு பரத்தையர்பால் சென்று விட்டு வந்தார். மனைவி விட்டு வேறொரு பெண்ணிடம் சுகத்தை அனுபவித்தார். சரி, இது செய்தி. அதை தெய்வ சேக்கிழார் விரித்து சொல்லலை, ஒரே அடியில் போட்டார். இளமை மீதூர இன்பத்துறையில் எளியராயினார் என்று எளிமையா ஒரே அடியில் சொல்லிட்டார். சரியா, இளமை வேகத்தினால ஏதோ ஒரு ஆசையினால செஞ்சுட்டு மனிதனை கெடுக்கிறது, இறைவன்கிட்ட இருந்து பிரிக்கிறது மூணு ஆசை: மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை. இந்த ரெண்டும் எப்படின்னா சரி பண்ணிடலாம். ஆனால் அந்த பெண்ணாசைன்றது பல பிறவி தொடர்புகளாக வந்துட்டுருக்கு. ஆண் பெண் இணக்கவர்ச்சின்றது சின்ன புழுவில் தொடங்கி அப்பான்னு ஒருத்தர் நமக்கு இந்த உயிரை கொடுக்க வச்சார் இல்லையா சாமி, அன்னிலேருந்து தொடர்ந்து வர்றதுனால இதை விடுறது தான் பெரிய விஷயம். இதை துணைவியார்கிட்டே வந்து சொல்லிட்டார். அவர் மனைவியார் எடுத்து வந்து சொல்லிட்டார், உண்மையை சொல்லணும்னு சொல்லிட்டார். சொன்ன உடனே இவர் எப்போ திருநீலகண்டம் சொல்லுவாங்க. அந்த காலத்தில் சத்தியம்னு சொல்ல மாட்டாங்க. திருநீலகண்டம்னா ஆணைன்னு அர்த்தம், சத்தியம். தீண்டு வீராயின் எம்மை திருநீலகண்டம்னு சொல்லிட்டாங்க அந்த அம்மா. அதனால என்ன பண்ணாருன்னா, எம்மைன்னு பன்மையில் சொல்லிட்டாங்க இல்லையா, சத்தியம் பொழுது எண்ணெய் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் ஒன்றும் இல்லை. அவங்க எம்மைன்னு சொன்னால, அதுவும் திருநீலகண்டத்து பேர் சொல்லி ஆணை வைத்ததுனால, அவர் திருநீலகண்டத்து மேலே ரொம்ப அன்பு வச்சிருக்கிறதுனால சுவாமி மேலே அவர் என்ன பண்ணார், ஒத்த வீடுங்க, நம்மள மாதிரி ஹாலு பெட்ரூமு கிச்சன் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா, வழிபாட்டு அறை இதெல்லாம் அப்படிலாம் இல்லைங்க. ஒரே ஒரு குடிசை, அதெல்லாம் கொஞ்சம் அடுக்கு பானைங்க, சட்டி பானைங்க. அக்கம் பக்கம் வீட்டு கூட தெரியாமல் கிட்டத்தட்ட பல ஆண்டுகள், 60-70 ஆண்டு என்ன பண்ணிட்டாங்க, 70 ஆண்டுகளுக்கு மேலே ஒத்த வீட்டில் இருந்தால் கூட ஒருத்தரை ஒருத்தரை தொடாமல் வாழ்ந்தாங்க. எல்லாம் சோறு சாப்பிடுவாங்க, எல்லாம் செய்ய, அந்த அம்மா கடமையிலும் தவறலை, இவரும் இவருடைய கடமையிலும் தவறலை, தொண்டு செஞ்சு பொருள் ஈட்டினார். இப்படித்தான் வாழணும் அப்படின்னு சொல்லி வாழ்ந்து காட்டினார் நம்முடைய திருநீலகண்டத்து குயவனார். அதனால்தான் அவரை இப்படி கூட ஒருத்தர் இருப்பாங்களா, ஆச்சரியமா இருக்கே, சரியா அப்படின்னு சொல்லி அவர் முதல் நாயன்மாராக, அந்தணர்கள் எல்லாருமே அந்தணர்கள் தான் இல்லை, அருவான் மும்மை நாயன்மார்களும் தொகையடிகள் எல்லாருமே நாயன்மார்கள் தான், தலைவர்கள் தான், நமக்கு வழிகாட்டிகள் தான். அப்போ தில்லை வாழ் அந்தணருக்கு மாணிக்கவாசகர், அந்த மாணிக்கவாசகர் தலைவராக ஏற்ற தில்லை மூவாயிரவர்கள், அதுக்கப்புறம் முதல் அந்தணராக முதல் நாயன்மாராக வருகின்றவர் பெண்ணாசையை பல ஆண்டுகளாக விட்டு அற்புதமாக யாருக்கும் தெரியாமல்
திருநீலகண்டம் என்ற
ஒரே ஒரு சத்தியத்திற்காக இருந்து காட்டிய கண்டத்து குயவனாருடைய சிறப்பை தெய்வச்சேக்கிழார் அருமையாக சொல்லுவார். கணவன் மனைவிக்குள்ளே பிணக்கு வந்தால் அதை ஊரறிய செய்யக்கூடாது. சில பெண்கள் ஊதி பெருசாக்கி சுக்கு நூறாக உடச்சி தான் வாழ்க்கையும் கெடுத்துப்பாங்க. அப்படி தான் நிறைய பெண்கள் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க. அவங்களாம் பெரிய புராணம் படிக்கணும், கேட்கணும். சரியா? அது சொல்கிறார், கணவன் மனைவிக்குள்ள பிணக்கு வந்தால் இதெல்லாம் தெய்வச்சேக்கிழார் சொல்கிறார், ஊரறியாமல் வாழ வேண்டும். நாயனார் பூசைக்க வேண்டிய எல்லா உதவிகளும் அவர் செய்தார், அலட்சியப்படுத்தவில்லை. அவர் தம் தேவைகளை எல்லாம் அன்போடு செய்தார். பேசிக்கிறது இல்லை, தொட்டுக்கிறது இல்லை ஒருத்தர் ஒருத்தர். ஆனால் தண்ணி கூட கொதிக்க வைத்து பக்குவத்தில் விளாவி வைப்பாங்களாம் அந்த அம்மா குளிப்பாட்டுறதுக்கு, குளிக்கிறதுக்கு. அது எல்லாம் குறிப்பறிந்து அன்போடு செய்தார் அப்படின்னு சொல்லி கேட்டார். தெய்வ சேக்கிழார் அம்மையாரின் கடமைகளை செய்வதாக காட்டி அவர் அப்பெருமாட்டின் உரிமையையும் மறுக்காது அங்கீகரித்தார். பெண்ணுரிமையை அவர் போற்றி பாதுகாத்தார். யார்? தெய்வ சேக்கிழார் சொல்றார். ஒருவேளை அழகு இல்லாமல் இருந்ததுனால அவர் அழகுக்காக இன்னொரு பெண்கிட்ட போயிட்டாரோ, பரத்தை கிட்ட போயிட்டாரோ அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு எதாவது ஐயம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி தெய்வ சேக்கிழார் அதில் ஒரு பாட்டும் வைக்கிறார். ஆன தம் கேள்வர் ஆங்கு ஓர் பரத்தை பால் அணைந்து நன்ன மானமுன் பொறாது வந்த ஊடலால் மனையின் வாழ்க்கை ஏனைய எல்லாம் செய்தே உடன் உரை இசையார் ஆனார் தேனலர் கமலப் போதின் திருவினும் உருவமிக்கார். திருமகளைப் போல பேரழகு பெட்டகம் தேனலர் கமல போதின் திருவினும் உருவமிக்கார். சரியா? திருமகள் மகாலட்சுமி போல அவள் அழகா இருப்பாங்களாம். ஒரு நள்ளிரவு நேரம் இந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறார் நாயனார். இருப்பதோ கணவன் மனைவி இருவர் மட்டுமே. தனிமையான நேரம், இனிமையான பொழுது, இரவு பொழுது. பல வகையாக சமாதானம் செய்தார். அம்மையார் அதற்கு இசையவில்லை. கட்டிய மனைவிதான் என்று உரிமையால் அணைக்க முற்பட்டார் நாயனார். அதுவரை அமைதி காத்த அம்மையார், எம்மை தீண்டாதீர், திருநீலகண்டத்தின் மீது ஆணை என்றார். தம் உயிரினும் மேலாக தாம் போற்றிய திருநீலகண்டத்தின் மீது ஆணை என்ற வார்த்தையை கேட்டார் நாயனார். அப்போ தெய்வச்சேக்கிழார் பாட்டு சொல்றார். மூண்ட புலவி தீர்க்க அன்பனார் முன்பு சென்று பூண் தயங்கில மென் சாயல் பொற்கொடி அணையார் தம்மை வேண்டுவை இறந்து கூறி மெய்யுற அணையும் போதில் தீண்டுவீராயின் எம்மை திருநீல கண்டம் என்கின்றார் என்று தெய்வச்சேக்கிழார் அந்த பாட்டில் கட்டுறார்.
அது வரையும் தெய்வ சேக்கிழார் போடாத ஒரு சொல்ல அங்கே போடுறார். அதை பாருங்களேன். இன்பத்துறையில் எளியராக சாதாரணமாக இருந்து வந்த திருநீலகண்டர் இப்போது பெரியவராகிவிட்டார்ன்னு சொல்றார். அதுக்கு அந்த பாட்டை பாருங்க. ஆதியார் திருநீலகண்டத்தளவு கொண்டார்வம் பேதியார் ஆணை கேட்ட பெரியவர். எப்படி போடுறார் பாருங்க. பெரியவர் ஆயிட்டார். செயற்கரிய செய்வர் பெரியர், அதை செயற்கரிய செய்ய போறார். பெயர்ந்து நீங்கி ஏதிலார் போல் நீக்கி, அடுத்த வினாடியே அவங்களை யாரோ ஏதிலார் போல நோக்கி, சம்பந்தம் இல்லாத போல நோக்கி, எம்மை என்றதனால் மற்ற மாதரார் தமையும் எந்த மனத்திலும் தீண்டேன் என்றார். ஆணை கேட்ட பெரியவர் ஏதிலார் போல நோக்கி எம்மை என்றதனால் பன்மையில சொல்லிட்டாங்க இல்லையா, மற்ற மாதரார் தம்மையும் எந்த மனத்திலும் தீண்டேன் என்றார். எப்படி பாருங்க. நாட்கள் ஓடின, திங்கள்கள் பல போயின. திங்கள்கள் போனது மட்டுமல்லாமல் ஆண்டுகள் பல போயின. இருவரும் சத்திய வாழ்வு வாழ்ந்தனர். இளமை மாறி முதுமை வந்தது. முதுமையிலே தளர்வோடு இருப்பார்கள் இல்லையா, கோலனாய் கழிந்த நாளும் அப்பரசாமி சொல்வார். மன்றில் திருக்கூத்தாடும் பெருமான் இப்பெருமக்களின் சத்திய வாழ்வினை இந்த உலகுக்கு அறிய முடிவு செய்தார் சாமி. அன்றுளே திருக்கூத்து ஆடி அடியவர் மனைகள் தோறும் சென்று அவர் நிலைமை காட்டும் தேவதேவர், தேவர்களின் தேவர் யாரு? தில்லைக்கூத்த பெருமான். ஒரு அடியார் வடிவில் சாமி வரார். வந்து சொல்றார், உம்பர் நாயகனும் இவ்வோடு உன்பால் வைத்து நம்பி நீ தருக நாம் வேண்டும் போது என்று ஒரு திருவோடு நான் கொடுக்குறேன், இதை பத்திரமா வச்சுருந்து நான் கேட்கும்போது மீண்டும் வந்து கேட்பேன், அப்போ நீங்கள் தரப்பி தரணும், அதை பத்திரமா வச்சுக்கிறது வச்சிருந்து தாங்க. ஏன்னா அப்போல்லாம் பேங்க் அதெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி ஒரு வீடு இல்லாதவங்களாம் கூட இருப்பாங்க. கொஞ்சம் பெரிய மெத்த வீட்டுக்காரங்கிட்ட போய் இதை பத்திரமா வச்சுங்க, நான் ஊருக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போகிறது வழக்கம். இப்போ நம்ம கிராமத்திலலாம் பார்க்குறோம் அந்த மாதிரி. அந்த மாதிரி ஐயா வந்த உடனே ஐயன் மேர் அடியேன் செய்த பாக்கியம் தாங்கள் இந்த குடிலுக்கு வந்தது, நான் செய்யும் பணியாது என பணிவோடு கேட்டார். அதுக்கு தான் சுவாமி சொன்னார், இந்த திருவோடை பத்திரப்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லி. சிறிது காலம் சென்றது. ஓடு தந்த அடியார் மீண்டும் வந்தார். என்னுடைய ஓடை கொடுன்னு சொல்லி கேட்கிறார். வச்ச இடத்துல போய் தேடி பார்க்கிறார் நாயனார். இருந்தால் தானே, சாமி தான் மறைச்சிட்டாருல. அடியவரே நல்லதோர் ஓடு தருகின்றேன், அந்த ஓடு தொலைந்து விட்டது சொல்றார் சாமி. யாரு? நீலகண்டர். திருநீலகண்டரே, நல்ல ஓடு என்றார் சொல்கின்றீர், நல்ல ஓடா எனக்கு? அப்படி நல்ல ஓடெல்லாம் எனக்கு எதுவும் வேண்டாம், நான் கொடுத்த ஓடுதான் வேண்டும் அப்படின்னு சொல்றார். நான் தந்த மண் ஓடுதான் வேண்டும்ன்றார்.
அப்போ நீல கேடில்லாத பெரியவரே, என்னிடம் தாங்கள் கொடுத்த ஓடு வைத்த இடத்தில் காணவில்லை, பத்திரமாகத்தான் வைத்தேன், பல முறையும் தேடிவிட்டேன், வேறு நல்லதொரு ஓடு தரேன்னு எவ்வளவோ சொல்லி பார்க்குறார். சாமி விடுறதால அதெல்லாம் வேணாம்ப்பா, சும்மா கதால காது, என் ஓட்டை கொடுத்துரு. திருநீலகண்டரே, என் ஓடை திருடி வச்சுக்கின்னு சும்மா அப்பாவி மாதிரி நடிக்காதரு, சரியா? நான் உங்களை சும்மா விட மாட்டேன், ஊரையே கூட்டி நியாயம் கேட்பேன், எல்லோரும் காண உன்னை அழைத்து கொண்டு போவேன், விட்டுருவன் மட்டும் கருதாத, யாவரும் காண உன்னை வளைத்து நான் கொண்டே அன்றி போவேன் அப்படின்லாம் தெய்வ சக்கர பாட்டில் கொடுக்குறார். இப்போ நீலகண்டர் சொல்றார், பெரியவரே, நீர் தந்த ஓடு வளம் மிக்கதுதான், அதனை நான் திருடினேன் என்று சொல்லாதீர். திருநீலகண்டரே, மறைத்து வைக்கவில்லை என்கின்றேன். சரி, உன் அருமை புதல்வனை வைத்து குளத்தில் மூழ்கி நான் மறைத்து வைக்கவில்லை என்று சத்தியம் செய், நான் ஏற்கிறேன் என்றார். சரிப்பா, உன் குழந்தைய கூட்டுன்னு வா, குளத்துல மூழ்கி சத்தியம் பண்ணு, சாமி கோயிலாண்ட வா அப்படின்னு கூப்பிட்றார். எல்லாம் தெரிஞ்ச பெருமானே அப்படி கூறுகின்றாரு. இவன் கொடுமைக்கார சிவன் என்று நாம் நினைத்து விடுவோமா இல்லையா? பெரிய புராணத்தில் கொடுமை இல்லான் அப்படின்னு சொல்லி தெய்வ சேக்கிழார் போடுறார். இத்தகையர் தாங்கள் சொல்லிய வண்ணம் உறுதி செய்து தர எனக்கு குழந்தைகள் இல்லை சாமி அப்படின்னு அந்த அடியார்கிட்ட திருநீலகண்டர் சொல்றார். எப்படிப்பட்ட நிலைப்பாடு! அப்படியா, நீ என் செய்வாய் பாவம், உனக்கு தான் மகன் இல்லையே, அப்படியானால் பரவாயில்லை, உன் அன்பு மனைவியின் கையை பற்றி குளத்தில் மூழ்கி சத்தியம் செய். யார் சுவாமி ஒரு அழகாக சொல்றார் பாருங்க. நண்பரே, எங்களுக்குள்ளே ஏற்பட்ட ஒரு சபதத்தால் நாங்கள் ஒருவரை ஒருவர் தொடுவதில்லை, பல ஆண்டு காலம் ஆகிவிட்டது, அதனால் மூழ்க இயலாது, நான் வேண்டுமானால் தனியாக வந்து மூழ்கி சத்தியம் செய்கிறேன் என்று சொல்லுகின்றார். திருநீலகண்டரே, நீர் மிகவும் கெட்டிக்காரர் ஐயா, நான் தந்த அடைக்கல பொருளை காணோம் என்றாய். சரி பரவாயில்லை, உன் மகனை கைப்பிடித்து குளத்தில் மூழ்கு என்று சொன்னேன், அதற்கு புதல்வன் இல்லை என்றாய். சரி பரவாயில்லை, உன் மனைவியின் கையை பிடித்து மூழ்கு என்றால் அதுவும் முடியாது என்கின்றாய். உன்னை வழக்கு மன்றத்திற்கு கொண்டு செல்வது தவிர வேறு வழி எனக்கு இல்லை, வா வழக்கு மன்றம் போவோம் என்றார். நாயனாரும் வேற வழி இல்லை, பேசாம, இந்த காலம் மாதிரி இல்லை அந்த காலம், அந்த காலம் வேற பொற்காலம். நாயனாரும் அடியாருடன், ஆண்டவனாக வந்த தில்லை அம்பல கூத்தன் அடியாராக வந்திருக்கார் இல்லையா, அடியாருடன் வழக்கு மன்றம் செல்கின்றார். அந்த காலத்தில் நீதிமன்றம்லாம் வழக்கு மன்றம்லாம் அவ்வளோ அருமையாக இருந்தது. இந்த லஞ்சம் ஊழல் அதெல்லாம் கிடையாது. அங்கெல்லாம் சட்டத்துறை நல்லா படிச்சிருப்பாங்க, சிலர்களாக வாழ்வார்கள். அவங்க அங்கே வழக்கு முதல்ல தீர்ப்பு ஆகுது. என்ன தீர்ப்பு சொல்கிறாங்கன்னா, பெரியவர் தந்த ஓடு காணவில்லை என்றால் இவர் சொல்வது போல உன் மனைவியின் கரம் பிடித்து குளத்தில் முழுவதுதான் முறை என்று தீர்ப்பளித்தனர். குளத்தில் மூழ்கி சத்தியம் பண்ணிடு, நான் ஒத்துக்கிறேன், காணாமல் போயிடுச்சுன்னு, இல்லைன்னு நீ மறைச்சி வச்சிருந்தா தான் எனக்கு ஐயம் வருது அப்படின்னு சொல்லி அவர் அடியவர் சொல்கிறார்.
தன் மனைவியின் கரம் பற்றி மூழ்காமை பற்றி கூறாமல் முடிந்தளவில் மூழ்கி தருகிறேன் என்று முனியவரோடும் மனைவியாரோடும் தில்லைக்கு அண்மையில் உள்ள புலீச்சுரம் என்ற கோயிலில் முன்பு உள்ள குளக்கரை சென்றனர். ஒரு தண்டினை எடுத்து மனைவி ஒரு புறம் பிடிக்க தாம் ஒரு புறம் பற்றி மூழ்க முனைந்த போது வந்த பெரியவர் பெரும் கூச்சல் போட்டு, இது முறையல்ல, தீர்ப்பின்படி உன் மனைவியின் கையை பிடித்துதான் மூழ்க வேண்டும். நீ ஒரு கொம்பை வச்சு ஆளுக்கு ஒரு பக்கம் பிடிச்சி மூழ்கிறீங்க அப்படின்னு அடியவர் அதுக்காக வந்தார் சாமி. அதை சொல்கிறார் சாமி, என்னப்பா அது அநியாயமாக இருக்குது, கையை பிடிச்சி மூழ்கிக்கன்னா அதுலேயும் பம்பை கொடுத்துட்டு ஒரு கை ஒரு முனை கொம்பில் இவனும் மற்ற ஒரு முனையில் அந்த அம்மாவும் பிடிச்சி மூழ்கினா இது எப்படி நான் சத்தியம் பண்ணா ஊற்று, இதுலேயும் ஏதோ சூது பண்ணுறான் பாருங்கன்னு சொல்லி அடியராக வந்து ஆண்டவன் கேட்குறாரு. இப்போதான் என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் கூச்சல் போகிறாங்க குளத்தை சுற்றி இருக்கவங்களாம். அடியவர் சொல்றா சரி கையை பிடி கையை பிடி, ஏன் கையை பிடிக்க மாட்டேன்னு சொல்லி சத்தம் போட்ட உடனே இவர் சின்ன வயசில் நடந்தது பாருங்க, இந்த மாதிரி பரத்தையர்கிட்ட போயிட்டு வந்ததும் அதனால் இந்த அம்மா சத்தியம் போட்டதும் எம்மைன்னு பன்மையில் சொன்னதும் நான் அதனால் தின்றதே இல்லைன்னு சொல்லி மொத்த வரலாறு சொல்லி முடிக்கிறாருங்க. எப்படி பாருங்க, ஊரறிய சொல்ல வச்சிட்டார் சாமி. நம் செய்கை பார்வோர் கேட்க கூறி மீண்டும் தண்டினதால நாங்கள் கையை தொட முடியாது, என் சாமி மேலேயே நான் சத்தியம் பண்ணியிருக்கேன் சிவபெருமான் மேலே அப்படின்னு சொல்லி தண்டு பிடிச்சதான் முழுக முடியும்னு சொல்லி தண்டை பிடிச்சி முழுகிறாங்க. முழுகி எழுந்தா அந்த சத்தியம் பண்ணப்போ எப்படி இளமை பொலிவோடு இருந்தாங்களோ அவ்வளோ முதுமை நீங்கி இளமை பொலிவோடு இருக்கிறாங்க. அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, தென்தில்லை மன்றில் ஆடி போற்றி, இன்றனக்காரமுதமானாய் போற்றி, எம்பிரான் ஞானாசிரியர் திருநீலகண்டத்து குயவனார் திருவடிகள் போற்றி போற்றி. அம்மையப்பா. அந்த வினாடியிலேயே சாமி மேலே வானத்தில் தோன்றார், அம்மையப்பரா தோன்றார், விடையின் மேலே தோன்றார். தோன்றி இந்த இளமை கோலத்தோடு இவ்விளமை நீங்காது எம்மோடு சிவலோகத்தில் வந்து இருப்பீராக என்று கூறி அருள் செய்து அப்படியே கூட்டிட்டு போயிடுறாங்க சாமி சிவா. இதுதான் திருநீலகண்டத்து குயவனாருடைய வாழ்க்கை வரலாறு, முதல் நாயன்மார். நண்பர்களே, இந்திரன் அகலிகை மீது ஆசை வைத்தான், சந்திரன் தாரையை கண்டு மயங்கினான், விஸ்வாமுத்திரர் மேனகாவிடம் மோகம் கொண்டார், மாயையை கண்டு மயங்கினார் காசிபர். காட்டுக்கு சென்றவர்களுடைய கதி இதுதான். ஆனால் நம் அடியவராகிய திருநீலகண்டரோ இல்லறத்திலேயே இருந்து கட்டிய மனைவியை உடன் வைத்து பெண்ணாசையை துறந்து வாழ்ந்தார். பட்டினத்தார் அருமையாக அவருடைய பாட்டில், மாது சொன்ன சூழால் இளமை துறக்க வல்லேன் அல்லே என்று பட்டினத்தார் பாடியிருப்பார். வென்ற ஐம்புலனில் மிக்கீர் என்று இறைவனே அழைக்கிறாருங்க. இந்த உடம்பு 36 தத்துவத்தால் ஆனது. அதில் முதல் தத்துவம் மண்.
36வது தத்துவம் நாதம். நாயன்மாருடைய வரிசைப்படுத்தும் போது முதல் நாயன்மாரா திருநீலகண்டத்து குயவனார். மண்ணுல பானை செய்கிறவர் இல்லையா, அந்த மண்ணை முதல்ல வச்சுட்டு அவர் இசைக்கலைஞர், சரி யாழ் வாசிக்கிறவர். யாழ் எப்படி இருக்கும்? சகோட யாழ், மகர யாழ் எல்லாம் இருக்கும். சில பழைய திரைப்படங்களை பார்த்துப்பீங்க, அந்த யாழ் மீட்டுவாங்க. அந்த கருவிகள்லாம் இப்போ இல்லை. அது போல் வீணைகள்லாம் வந்துட்டுருக்கு, அதுவும் கம்பி கருவிகள் தான். அப்போது 36 தத்துவமாக திருநீலகண்ட பாணரை வச்சாங்க அவர் இசை. அப்போ நாதம் பாருங்கள், மண்ணு தொடங்கி நாதம் நிறைவாக நம்முடைய நான்மாருடைய வரலாறு இருக்குது. அன்பர்களே, தைத்திங்கள் விசாக விண்மீன் 23-1-25 வியாழக்கிழமை நாயனாருடைய குரு பூசை. அம்மையப்பர் திருவருளால் நாயனாருடைய சரீரத்தை அடியேன் சொன்னேன்.
எம்பிரான் ஞானாசிரியர் திருநீலகண்ட குயவனார் திருவடிகள் போற்றி போற்றி.
நன்று என்றால் எல்லோரும் தங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். அண்ணாமலைக்கு அரோகரா.